உங்க போர்ட்ஃபோலியோல இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் சரியா இருக்கா? புதுசா என்ன வாங்கலாம்? இது வரைக்கும் நீங்க பண்ண முதலீடுகளை எப்படி இன்னும் ஒரு பெட்டர் வேல செலுத்தலாம்? அடுத்தது என்ன செய்யலாம்? இப்ப இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம்? இப்படி பல கேள்விகள் உங்க மைண்ட்ல வரும். அந்த கேள்விகளுக்கு நான் விடையை தருகிறேன். ஏஎம்ஏ என்ற இந்த ஒரு வசதி மூலமாக இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. இந்த நம்பர்ல வாங்க, உங்க கேள்விகளை கேளுங்க, நாம பேசுவோம். வேலையை விட்டுட்டு ட்ரேடிங் போகலாமா? இந்த கேள்வியை கேட்காத ஆட்களே இல்லை. ஒவ்வொரு புல் மார்க்கெட்லையும் நல்லா சம்பாதிச்சவங்க எல்லாருக்கும் வரக்கூடிய யோசனை இதுதான். ஹர்ஷத் மேத்தா காலத்திலிருந்து இன்னைக்கு உள்ள சோசியல் மீடியா காலம் வரைக்கும் ஒரு ஒரு புல் மார்க்கெட்லையும் மார்க்கெட்ல பணம் சம்பாதிச்சவங்க தாங்க செய்யக்கூடிய மற்ற வேலைகளை விட்டுட்டு முழு நேரமும் இதை செய்யலான்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. யோசிக்கிறது மட்டும் இல்ல, பயங்கர தீவிரமா யோசிப்பாங்க. அந்த தீவிரம் எப்படி இருக்கும்னாக்கா, எல்லார்கிட்டையும் நான் வேலையை விட போறேன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. வீட்டுல இருக்கிறவங்களாம் கொஞ்சம் அப்செட் ஆயிடுவாங்க, டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க. என்ன ரீசன்னாக்கா, வேலைன்னா ஒரு சம்பளம் வருது மாசம் மாசம், ஆனா ட்ரேடிங்ல இருந்து மாசம் மாசம் சம்பளம் வராது. எல்லாருக்கும் தெரியும், ஸ்திரமான ஒரு பேஸ் இருந்தா அது மேல ட்ரேட் பண்ணி சம்பாதிக்கிறதோ இல்லை இன்வெஸ்ட் பண்ணி சம்பாதிக்கிறதோ ஒரு கான்பிடன்ஸை கொடுக்கும். ஒரு இழப்பு வந்தா கூட நமக்கு இந்த வேலை இருக்குன்ற ஒரு கான்பிடன்ஸ் நம்ம மைண்ட்ல இருக்கும். அது ஒரு அஷூரன்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ இழப்பு வரதை தவிர்க்க முடியாது, ஆனா இழப்பு வரும்போது அதை சந்திக்கிறதுக்கு ஒரு தைரியம் இருக்கும். அந்த தைரியத்தை நான் எட்டி உதைக்கிறேன், எனக்கு அது வேண்டாம், நான் எல்லாத்துக்கும் ரெடி அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அது நிச்சயமா அவங்க சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஒரு விதமான பயத்தை கொடுக்கும். அது இயல்பான ஒரு ரியாக்ஷன் தான். இவங்க என்ன நினைப்பாங்க, இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, இவங்களுக்கெல்லாம் பணம் சம்பாதிக்க தெரியுமா, இப்படி பேசுவாங்க. ஒருத்தர் பயந்து இதை செய்யாதே தம்பி, இது செஞ்சா இது விளைவுகள் இருக்கு, வேலையை விட்டுட்டு ட்ரேடிங் வரலாம், ஆனா நாளைக்கு ட்ரேடிங் உங்களுக்கு போதிய வருமானம் கொடுக்கலன்னா ட்ரேடிங்கை விட்டு மறுபடியும் வேலைக்கு போக முடியாது அப்படின்னு சொன்னாக்கா இந்த பதில சொல்லுவாங்க. உங்களுக்கு பணம் சம்பாதிக்க தெரியுமா, உங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டை பத்தி என்ன தெரியும், உங்களுக்கு ட்ரேடிங்கை பத்தி என்ன தெரியும், உங்களுக்கு டெக்னிக்கல் அனாலிசிஸ் பத்தி என்ன தெரியும், உங்களுக்கு ஆப்ஷனை பத்தி என்ன தெரியும், நீங்க ஏதாவது பண்ணிருக்கீங்களா, உங்க லைஃப்ல ரிஸ்க் எடுத்திருக்கீங்களா, இப்படி எல்லாம் பேச ஆரம்பிப்பாங்க. இப்படி பேசும்போது மற்றவங்க என்ன நினைப்பாங்க, சரி இவர்கிட்ட இதுக்கு மேல பேச முடியாதுன்னு நினைச்சு குவைட்டா போயிடுவாங்க.
இதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள் தான். இந்த முடிவை எடுக்கக்கூடிய தருணமே மார்க்கெட்டினுடைய உச்சமாகவோ அல்லது மார்க்கெட்ல சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ரொம்ப சப்போர்ட்டிவான சாதகமான ஒரு காலச்சூழலா இருக்கும். இந்த முடிவை எடுத்துட்டு இவங்க வேலையை விட்டுருவாங்க. விட்டுட்டு ஃபுல் டைம் மார்க்கெட் வந்துருவாங்க. வந்த உடனே என்ன ஆகும்னாக்கா, இவங்ககிட்ட நிறைய நேரம் இருக்கும். நிறைய நேரம் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, இன்னும் நிறைய ட்ரேட் பண்ணுவாங்க. நிறைய நேரம் இருந்து இன்னும் நிறைய ட்ரேட் பண்ணும்போது என்ன நடக்கும், தவறுகள் நடக்க ஆரம்பிக்கும். இதுக்கு முன்னாடி குறைஞ்ச டைம் தான் இருக்கும். எது அவங்களுக்கு ரொம்ப கன்விக்ஷன் இருக்கோ அதுல மட்டும் பண்ணிட்டு இருப்பாங்க. நிறைய டைம் இருக்கும்போது சுமாரான கன்விக்ஷன் உள்ள விஷயத்தையும் செய்வாங்க, கன்விக்ஷன் குறைவா இருக்கிற விஷயத்தையும் செய்வாங்க. ஏன்னா அவங்களுடைய மைண்ட்ல என்ன ஊறி போயிருக்குனாக்கா, நம்ம இன்னைக்கு ட்ரேடிங்கை நம்பி இருக்கோம், இந்த வருமானத்தை நம்பி தான் நம்ம குடும்பத்தை நடத்தணும், ஸோ நிறைய பண்ணா நமக்கு நிறைய ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் நடக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா நிறைய பணம் இழக்கப்படும். இதுதான் ninety percent of the traders, அதாவது வேலையை விட்டு ட்ரேடிங் வந்தவங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம். என்கிட்ட ஒரு பையன் சொன்னான், நான் ஒரு சுமாரான ஜாப்ல இருந்தேன் சார், நல்லா தான் சம்பாதிச்சிருந்தேன், பட் டுவெண்ட்டி டுவெண்ட்டில நல்லா பணம் பண்ணேன் சார் அந்த ரேலியில பாட்டம்லேருந்து, அதனால வேலையை விட்டுட்டேன். வேலையை விட்டுட்டு நான் வந்து ஃபுல் டைம் இதே பண்ணேன் சார். ஆனால் இப்போ வந்து நிறைய இழந்துட்டேன், ஒரு பதினஞ்சு லட்சம் லாஸ் ஆயிடுச்சு. லாஸை எப்படி மறுபடியும் மேக்கப் பண்ணலான்னு கேட்குறான். நான் சிம்பிளா ஒரு கொஸ்டின் கேட்டேன், உங்ககிட்ட கேபிட்டல் இருக்கான்னு கேட்டேன். இல்ல சார், நான் கேபிட்டல் மொத்தம் இழந்துட்டு எங்க அப்பா கிட்டே காசு வாங்கி நான் பணத்தை இழந்துட்டேன் அப்படிங்கிறான். அப்ப திருப்பி உங்களுக்கு யாராவது கேபிட்டல் கொடுப்பாங்கன்னா யாரும் கொடுக்க மாட்டாங்க சார், சில பேர்ட்ட கடன் கொண்டு வாங்கியிருக்கேன், கொடுத்தவங்களாம் காசை திருப்பி கேட்கறாங்க அப்படின்னு சொல்றான். இப்போ வேலைக்கு போயேன்பா அப்படின்னு சொன்னா, சார் கேப் எழுந்து போச்சு, என்னை திருப்பி யாரும் வேலையில எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றான். ஏன்னா ரெஸ்யூமே சிவி ஃபில் பண்ணும்போது இந்த இடைப்பட்ட காலம் இருக்கு பாருங்க, இந்த மூணு வருஷம் இப்ப என்ன பண்ண அப்படின்னு கேக்குறாங்க. நீ டச்சில் இருக்க மாட்டே, உனக்கு டெக்னாலஜி கரண்டா இருக்காது, உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க இருக்காங்க, உனக்கு வந்து வயது அதிகம், இப்படி நிறைய என்னுடைய குறைகளை சொல்றாங்க சார். வேலைக்கு போகும்போது என்ன சம்பளம் ஒத்துக்கிட்டாலும் அவங்க என்னை எடுக்க ரெடியா இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு ரியாலிட்டி ஒரு ட்ரேடுக்கு வந்துச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? மறுபடியும் இழந்த வேலைக்கு போக முடியுமா? முடியாது. That door is closed. So இருக்கிற வாசலை மூடிட்டு திறக்கிற வாசல் உள்ள ஓடினீங்கன்னாக்கா நாளைக்கு அந்த வாசல் மூடிட்டா இந்த வாசலும் மூடி இருக்கும். இத நிறைய பேர் உணர மாட்டேங்கிறாங்க. ட்ரேட் பண்றதும் பண்ணாதும் ஒருத்தருடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனா ஓவர் ட்ரேட் பண்றது நிச்சயமாக செய்யக்கூடாத ஒரு விஷயம். Ninety nine percent of the people who over trade lose all their money and also lose others money. தங்க பணத்தை இழந்து இன்னொருத்த பணத்தை இழந்துருவாங்க. இதுதான் ஓவர் ட்ரேட் பண்றவங்களுடைய ரெகுலர் அவுட்கம். இதுதான் அவங்களுடைய ஃபைனல் ரிசல்ட். ஏன் ஓவர் ட்ரேட் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, முழு நேரமா மார்க்கெட்லயே ஸ்கிரீனை பார்த்துட்டு போனை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க, வேற வேலை கிடையாது அவங்களுக்கு.
அதுக்கப்புறம் அவங்கள பார்க்கறதே ரொம்ப கொடுமையா இருக்கும். சோசியலா வெளில வர மாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண மாட்டாங்க, ரிலேட்டிவ்ஸ் வந்தா ரூம்குள்ளேயே இருப்பாங்க, வெளியே வர மாட்டாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் இவங்க நஷ்டம் பண்றாங்கன்னு. ஏன்னா லாபம் பண்ணும்போது இவங்க ஒரு வித பிஹேவியரை காமிச்சிருப்பாங்க சொசைட்டிக்கு, தாம் தூம்னு எல்லாருக்கும் தான் நல்லா பண்றோம்னு காமிச்சிருப்பாங்க. நஷ்டம் பண்ணும்போது அவங்க வெளியே வராததே ஒரு சிக்னல். நீங்க போய் நான் நஷ்டம் பண்ணணும்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க வெளியே வராததே சமூகம் தெளிவாக புரிந்து கொள்ளும். அப்ப யாரும் உங்ககிட்ட வர மாட்டாங்க, நீங்க யாருக்கிட்டே போக மாட்டீங்க. உங்களுக்கு சோசியல் ஈகோ சிஸ்டமே இல்லாம போய். என்ன பொறுத்த மட்டும் வேலையை விட்டுட்டு ட்ரேடர் ஆகிறவங்க எடுக்கக்கூடிய மிக பெரிய ரிஸ்க் பணத்தை இழக்கிறதை விட இந்த சோசியல் ஈகோ சிஸ்டம் இழக்கிறது தான். நீங்க யாருமே நெருங்காதவன் ஆயிடுவீங்க, நெருங்க விரும்பாதவன் ஆயிடுவீங்க, நீங்களும் யாரையும் நெருங்க மாட்டீங்க. இது வரக்கூடாத ஒரு நிலைமை. இந்த நிலைமைக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். நீங்க பேப்பர்ல எல்லாம் படிக்கிறீங்க, அதெல்லாம் வரவே கூடாது, அதை பத்தி நம்ம பேசவே வேண்டாம். ஆனா இது எங்க இருந்து ஆரம்பமானதுன்னு பாருங்க. நம்ம மறுபடியும் ஆரம்ப புள்ளிக்கே போவோம். ஆரம்ப புள்ளி என்னன்னா, நீங்க ஒழுங்கா பண்ணிக்கிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு சைட்ல பண்ணிட்டு இருந்த ட்ரேடிங்கை முழு நேர வேலையை ஆக்கிக்கிட்டு அந்த வேலையில செய்ய வேண்டியதை விட அதிகமா ட்ரை பண்ணி ஓவர் ட்ரேட் பண்ணி பணத்தை இழந்து உங்களுடைய மொத்த வாழ்க்கை ஈகோ சிஸ்டமையும் நீங்க செதறடிச்சதுதான் காரணம். ஸோ ஆரிஜின் பாயிண்ட் ஸ்டெடி இன்கமை விட்டுட்டு வெளியே வந்ததுதான். நான் சொல்றது இப்ப கூட இன்னை வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறவனுக்கு பிடிக்காதுங்க. ஆனா போன சைக்கிள்ல வெளியே போனவன் நான் சொல்றது தெளிவா ஒத்துக்குவான். ஏற்கனவே நஷ்டம் பண்ணி இன்னைக்கு கஷ்டமா இருக்கிற நிலைமையில இருக்கிறவன் நிச்சயமா நான் சொல்றதை ஏத்துக்குவான். ஆனா இன்னை வரைக்கும் நல்லா பண்ணியிருக்கவன் அதை ஏத்துக்க மாட்டான். ஒரு விஷயம் உறுதிங்க, என் ஃப்ரெண்ட் அதை அழகா சொன்னார். அவர் வந்து சென்னையினுடைய மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் இன்வெஸ்டர். அவர் என்கிட்ட சொன்ன விஷயம் தான், ட்ரேடிங் பண்ணி எவன்டா காசு பண்றான், எல்லாரும் விட்டதை மறுபடியும் பிடிக்கிறானுங்க, அதுதான் பெஸ்ட் ரிசல்ட். ஆனா அதையும் எல்லாரும் அச்சீவ் பண்றது இல்லை. அதையும் ஒரு one percent two percent people தான் அச்சீவ் பண்றான். Ninety eight to ninety nine percent of people விட்டுட்டு வெளியே தானடா போறான். ட்ரேட் பண்ணி என்ன ஆச்சு? என்எஸ்சி தான் லாபம் அடைஞ்சான், ஜீரோதா தான் லாபம் அடைவான், புரோக்கர் தான் பணம் பார்ப்பான். இப்படியே சொன்னார். இதை சொன்னதுதான் இந்த வீடியோனுடைய ட்ரிகர். இவரே இப்படி சொல்லும்போது நாம ஏன் இந்த விஷயத்தை வெளியே கொண்டு போய் சேர்க்கக்கூடாது, இதையே இன்னும் தெளிவா தைரியமா உடைச்சு பேசக்கூடாது அப்படின்னு எனக்கு தோணித்து அதன் விளைவு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து ட்ரேடர்லாம் மட்டம்னு சொல்றது இல்லை, அல்லது ஜெயிக்கிற ட்ரேடர்லாம் நாளைக்கு தோத்து போயிடுவான்னு ஆருடம் சொல்றது இல்லை, வெற்றி அடைஞ்சவனுக்கு தோல்வி வரணும்னு விரும்புறது இல்லை. இந்த வீடியோ யாருக்குன்னா சராசரியான ஒருத்தருக்கு, ஒரு நல்ல வேலையில இருக்கிறவருக்கு, நல்ல சம்பாத்தியம் இருக்கு, அந்த சம்பாத்தியத்தை எடுத்து இன்வெஸ்ட் பண்ணி ஒரு நல்ல கார்பஸை பில்ட் பண்ணக்கூடியவருக்கு. அதை விட்டுட்டு நான் பறக்கிறத பிடிக்கிறேன், இந்த இருக்கிறது எனக்கு வேண்டான்னு ஜம்ப் பண்ணி கீழே விழுந்து அடிபடாம இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்க நிச்சயமா ஒரு சேஃப் பாத்தை எடுக்கணும்னு இங்கிருந்தாவது யோசிப்பாங்கன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ அதன் ஒரு துவக்க புள்ளி. தொடர்ந்து இந்த சப்ஜெக்ட் பேசுவோம். ஏன்னா இதை பத்தி உடைச்சு பேசினாதான் நிறைய ஃபேமிலிஸ் இதை இன்னும் உடைச்சு ஓப்பனா பேசுவாங்க, தப்பு செய்யறவங்களை தடுப்பாங்க, அவங்க கிட்ட போய் பேசுவாங்க. யாரையும் ஒதுக்கி அவங்க பாட்டுக்கு தோல்வி அடைஞ்சு அழியட்டோன்னு விட்டுற மாட்டாங்க. முதல் கட்டத்திலேயே இது தவறுன்னு சொல்லுவாங்க. எது சரியான பாதையோ அதை தேடிப்போங்கன்னு ஆலோசனை வழங்குவாங்க. தங்களை சார்ந்தோரை பாதுகாப்பார்கள். அப்படி பாதுகாத்து அனைவரும் ஒரு வளரக்கூடிய சமூகத்தில் வளரும் முதலீட்டாளராக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அப்படிப்பட்ட ஒரு முதலீட்டு பயணம் எல்லோருக்கும் ஒரு பாசிட்டிவான பயணமாக இருக்கும் என்பது நம்முடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த பயணம் தொடர்கிறது. இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.